மகாம் இப்ராஹிம். சரி, மக்காம இப்ராஹிம்னா என்ன? அதுக்கு தமிழ் அர்த்தம் என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடம், அதுக்கு பேரு தான் மக்காம இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, தந்தையே கல்லை தூக்கி மேல வைக்கிறீங்க, உங்க ஒசரத்துக்கு தான் நீங்க வைக்க முடியும், அதுக்கு பிறகு கல்லை தூக்கி எப்படி காபத்துல்லா மேல அப்படி அடுக்கி கட்ட முடியும் அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கல்லில் ஏறி மேல நின்றார்கள். அல்லாஹ் கட்டளையிட்டான், நீங்க எதுவரை போகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களை அந்த கல்லு சுமந்துட்டு போகும். அல்லாஹ் கட்டளையிட்டான். நபிக்கு கொடுத்த பெரிய மோஜிசா அது, பெரிய பேர் அற்புதம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு. அந்த ஏறி நின்ற கல்லு தான், அந்த கல்லுக்கு பேர் மக்காம இப்ராஹிம். காபத்துல்லாவுக்கு மேல் எதிர்த்தாப்புல, அந்த கேட்டுக்கு எதிர்த்தாப்புல கிளி கூண்டு மாதிரி ஒண்ணு இருக்கும், அதுல அந்த கல்லை உள்ள பதிய வச்சிருப்பாங்க. இதுல அல்லாஹ் ஒரு விஷயத்தை என்ன செஞ்சான்னா, பாறையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கால் பதிகிற மாதிரி செஞ்சுட்டான்.